பலன்களையும் கொடுக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம் தான். ஆகவே குலதெய்வத்தோட பூஜை நடக்கும் போது யாகசாலையில நாமெல்லாம் பொதுவாக எந்த கோயிலுக்கு போனாலும் அமைதியா இருக்கும். கோயில்ல போய் பேசக்கூடாது. எல்லா மதத்திலையும் விட சிறந்த மதம் எதுன்னு கேட்டா இந்து மதம் தான். இந்து மதம் மாதிரி ஒரு சிறந்த மதம், சுதந்திரமான மதம் வேற எதுவும் கிடையாது. ஏன்னா முஸ்லீம் மதத்துல போனா அல்லாஹ் மட்டும்தான் சொல்ல முடியும், கிறிஸ்துவ மதத்துல இயேசு கிறிஸ்து மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனா நம்ம இந்து மதத்துல தான் விநாயகர், முருகன், காளியம்மன், பகவதி அம்மன், முத்தாலம்மன், சவுடம்மன், அங்காள ஈஸ்வரி, ஏன்னா மகாவிஷ்ணு, பெருமாள், வெங்கடாஜலபதி, அறுபடை வீர முருகங்கள், எத்தனையோ தெய்வங்கள்லாம் நம்ம இந்து மதத்துல மட்டும்தான் இருக்கு. ஏன் இந்து மதத்துல மட்டும் இத்தனை தெய்வங்கள்னா, நம்ம உலகத்துல இந்தியாவுல எத்தனையோ ஆறு இருக்கு. கங்கா, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரி, முல்லை பெரியாறு, வைகை அணை நிறைய இருக்கு. ஆனா எல்லா நதியும் கடைசியில போய் சேர்ற இடம்னா கடல்ல தான் போய் சேரும். அது மாதிரி இறைவன் நமக்கு வந்து நம்ம இந்து மதத்துல நாம எல்லாம் பிறந்து வாழ்ந்து இந்த உலக கடமையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம போய் சேர்ற இடம் ரெண்டு, ஒன்று கைலாயம், மற்றொன்று வைகுண்டம் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பேருமே சிவனும் பெருமாளும் சொல்லியிருக்க என்னன்னா, நீங்க எந்த தெய்வத்தை உனக்கு பிடிக்குமோ அந்த தெய்வத்தின் மூலமாக என்னை வந்து அடை. இதுதான் நம்ம இந்து மதத்துல ஒரு விநாயகரை பிடிக்குமா விநாயகரை கும்பிடு, முருகனை பிடிக்குமா முருகனை கும்பிடு, சிவனை பிடிக்குமா சிவனை கும்பிடு, காளியை பிடிக்குமா காளியை கும்பிடு. உனக்கு என்ன தெய்வம் பிடிக்குதோ அந்த தெய்வத்தின் மூலமாக என்னை அன்பு அடை. இதுதான் நம்ம இந்து மதத்துல மிகப்பெரிய ஒரு விஷயம். மற்ற மதத்துல இதை செய்ய முடியாது. மசூதியில போய் அல்லாஹ் தவிர வேற பேர் சொல்ல முடியாது. ஆனா நம்ம சர்ச்சில் போய் இயேசு கிறிஸ்துவை தவிர வேற பேர் சொல்ல முடியாது. ஆனா நம்ம இந்து மதத்துல எத்தனை தெய்வங்களை வேணாலும் நாம் வழிபாடு செய்யலாம். அத்தனை தெய்வங்களினாலும் உனக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ அதன் மூலமாக என்னை வந்து அடை. இதுதான் நம்ம இந்து மதத்தோட மிகப்பெரிய ஒரு தத்துவம், இந்து மதமான ஒரு சுதந்திரம். இதை நாம யாரும் சரியா பயன்படுத்திக்கிறது இல்லை. அதனாலதான் நிறைய நாம கஷ்டப்படுறோம். இன்னைக்கு அரசாங்கம் கூட நம்மளை விட மற்ற மதத்துக்காரங்க தான் நிறைய சலுகை கொடுக்குறாங்க. காரணம் என்னன்னா நம்மளுடைய பக்தி அந்த அளவுக்கு. அந்த காலத்துல இறைவனை நேர பார்த்தாங்க, சிவனை நேர பார்த்தாங்க, பெருமாளை நேர பார்த்தாங்க, காளியம்மனை நேர பார்த்தாங்க. 63 நாயன்மார்கள், ஆழ்வார்கள் எல்லாம் பெருமாளை பார்த்தாங்க, சிவனை எல்லாரும் பார்த்தாங்க. இன்னைக்கு நம்ம கனவுல கூட பார்க்க முடியல. காரணம் என்னன்னா அன்னைக்கு இருக்கிற பக்தி இன்னைக்கு இருக்கிற பக்தி. அன்றைக்கு இறைவனை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னறி குய்ப்படும் வேதம் நான்கிலும் வைப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயம் என்று சொல்கிறார். இறைவனை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி பிரார்த்தனை பண்ணாங்க. அதனால சிவன் காட்சி கொடுத்தாரு. அவங்க செய்யற 63 நாயன்மாருக்கு நேர காட்சி கொடுத்தாரு. இன்னைக்கு நம்ம முடியல. காரணம் என்னன்னா அந்த பக்தி இல்லை, சிரத்தை இல்லை. சிரத்தைனா ஆத்மார்த்தா பண்ணணும். இங்க வந்து உட்கார்ந்துருந்தா கண்டாலாம் நினைக்கப்படாது, சுவாமியை பாருங்க, இங்க அம்பாள் உட்கார்ந்து எல்லாரும் பாருங்க. அதனாலதான் கோயில்ல எப்பவும் முன்னாடி உட்கார்ந்தா பார்க்கணும், பின்னாடி உட்கார்ந்து பார்க்கக்கூடாது. முன்னாடி உட்கார்ந்து பார்த்தா தான் அவன் நம்மளை பார்க்கணும். தெய்வம் நம்மை பார்த்தா தான் நம்மளுடைய கஷ்டம்லாம் போகும். தெய்வம் நம்ம பார்க்கலைன்னா கஷ்டம் தீராது. அதனாலதான் ஆலயத்துல போய் முன்னாடி போய் உட்கார்ந்து அமைதியா பிரார்த்தனை பண்ண செய்யும். நம்ம இதை பண்றது இல்லை. இன்னைக்கு சர்ச்சில் போய் ஞாயிற்றுக்கிழமை பாருங்க, ஃபாதர் பைபிள் வாசிக்கிறாரு, குண்டூசி விழுந்தா கூட சத்தம் கேட்கும், அவ்வளவு அமைதியா இருப்பாங்க. அதே மாதிரி மசூதியில போய் பார்த்தா வெள்ளிக்கிழமை மத்தியானம் பார்த்தா பாங்கு ஒளிதான மண்டி போட்டு அவ்வளவு சத்தையா ஒரு சத்தம் கூட ஒருத்தர் கூட பேச மாட்டாங்க. ஆனா நம்ம கோயில தான் பூஜை இங்க நடந்துட்டு இருக்குங்கிட்டு எல்லா ஊருக்காத, அடுத்த வீட்டுக்காத, பக்கத்து வீட்டுக்காத, ஏத்த வீட்டுக்காத, இந்த புடவை எங்க வாங்கினேன், இந்த நகை எங்க வாங்கினேன், உங்க வீட்டுக்காரர் என்ன செய்யறாரு, எங்க வீட்டுக்காரர், இது பூரா கோயில தான் பேசுறேன். அதனாலதான் நம்ம கஷ்டப்படுறோம். நம்ம கொடுக்குற தெய்வம் காத்துக்கிட்டு இருக்கு, நாம வாங்க தயாரா இல்லை. அதுக்கு தான் சிரத்தைன்னு பேரு. இங்க உட்கார்ந்தா பேசப்படாது. நாம பேசுறதுக்கு நிறைய நேரம் இருக்கு. 10 மணிக்கு முடிஞ்ச உடனே பேசிக்கலாம், நாளைக்கு கும்பாபிஷேகம் பிறகு பேசிக்கலாம். இந்த கும்பாபிஷேகம்ன்றது இன்னைக்கு 3ஆம் காலம், நாளை காலையில 4ஆம் காலம், நாளைக்கு 10:30 மணி கும்பாபிஷேகம், நாளைக்கு சாயந்தரம் இது மாதிரி ஒரு யாகசாலையெல்லாம் நாம் அமைக்க முடியாது, பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒண்ணு பண்ணணும்னா இன்னும் 12 வருஷம் காத்திருக்கணும். 12 வருடத்துக்கு பிறகுதான் இங்க மறுபடியும் இது போல நம்ம ஒரு யாகசாலை அமைக்க முடியும். 12 வருடங்கிறது மிகப்பெரிய இடைவெளி. யார் இருப்பா யார் இருக்க மாட்டா நமக்கு கடவுளுக்கு தான் தெரியும். இன்னைக்கு படுத்தா நாளைக்கு எந்திரிச்சா தான் போச்சு. அப்ப இந்த இடத்துக்கு வந்திருக்கவங்க இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும். தெய்வங்கள் நான் மத்திய காலையிலே சொன்னேன், தெய்வங்கள் ஆனந்தமயமாக சந்தோஷமாக இருக்கின்ற இடங்களில் யாகசாலையும் ஒன்று. யாகசாலையில இப்படி அற்புதமான அமைப்புகள்லாம் அமைத்து இத்தனை யாக குண்டங்கள் அமைத்து அந்த அம்பிகருடைய மூல மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள்லாம் சொல்லி ஹோமங்கள்லாம் நடக்குது. இந்த இதெல்லாம் மந்திரங்களெல்லாம் கேட்க கேட்க அந்த தெய்வம் வந்து ஆனந்தம் அடையுது, சந்தோஷம் அடையுது. அப்ப யார் என்ன கேட்டாலும் இங்க உள்ளவங்க நீங்க மனதினால என்ன பிரார்த்தனை பண்றீங்களோ என்ன வேண்டுறீங்களோ அதையெல்லாம் அப்படியே ஆகட்டும் ததாஸ்து என்று ஆசீர்வாதம் பண்ணும். இதுதான் ரொம்ப முக்கியம். யாகசாலையில அம்பாள் வந்து கொடுக்கிற கற்பக விருட்சம் என்று சொல்வார்கள். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கற்பக மரம்னு ஒண்ணு இருந்தது. அந்த காலத்துல தெய்வங்கள்லாம் நேர பேசி கற்பக மரம்லாம் இந்த பூமியில வந்து பூமியிலே நிறைய வந்து எல்லாம் பண்ணாங்க. ஆத்மார்த்தமாக இறைவனை வழிபாடு செய்தார்கள். இறைவனை ஆத்மார்த்தமாக வழிபாடு செய்தார், பக்தியோடு சிரத்தையோடு வழிபாடு பண்ணாங்க. அதனால அவங்களுக்கு எல்லாம் கிடைச்சது. கடவுள் கூப்பிட்ட உடனே நேரம் வந்தாரு, இன்னைக்கு வர்றாரு. இன்னைக்கும் பக்தியோட யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தெய்வம் மனுஷ ரூபேனே என்று சொல்வார்கள். தெய்வம் யாராவது ஒருத்தர் மூலம் உதவி செய்யுது, நேரம் உதவி செய்யறது இல்லை. ஏன்னா இது கலியுகம். யாராவது ஒருத்தர் மூலமாக உங்களுடைய என்னுடைய பக்தன் கஷ்டப்படுறான், அவனுக்கு யார் மூலமாக ஒரு உதவி செய்வான். இதுதான் இறைவனுடைய நிலை. இப்ப அது மாதிரி கற்பக விருட்சம் மாதிரி இருக்கிற இடத்துல நாம என்ன கேட்டாலும் கிடைக்கும். அது மாதிரி யாகசாலையில நாம என்ன வேண்டுனாலும் கோயிலும் அப்படித்தான். அந்த காலத்துல கோயில்ன்ற விட கற்பக விருட்சம் தான் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் தான் அந்த கற்பக விருட்சம் கோயிலாக மாறுச்சு. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் இருக்கு. ஒரு ஆள் வந்து ரொம்ப தூரம் அந்த இன்னைக்கு தான் இந்த காலத்துல காரு, பைக்கு, பிளைட்டு எல்லாம் இருக்கு. அந்த காலத்துல நடந்தா போவாங்க. ரொம்ப மிஞ்சி போனா மாட்டு வண்டி, குதிரை வண்டி இதுதான் போவோம், நடந்து போவாங்க. ஒருத்தர் நடந்து அப்படியே போயிட்டு இருக்காரு. ஒரு பெரிய காடு வருது, ரொம்ப தூரம் நடந்து போயிட்டார்.
பாத்தீங்கன்னா அவருக்கு பசி தாகம், ரொம்ப பசியா இருக்கு, தாகமா இருக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒரு மரத்தடியில் போய் உட்கார, அவர் உட்கார்ந்த இடம் கற்பக விருஷம். அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு ரொம்ப பசியா இருக்கு, இந்த நேரத்துல ஒரு தட்டு நிறைய சாப்பாடு இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரு. உடனே பார்த்தா அவருக்கு முன்னாடி ஒரு தட்டு நிறைய சாப்பாடு இருந்துச்சு. வடை, பாயசம், அப்பளம் எல்லாம் காய் கறி எல்லாம் வந்துருக்கு. அதெல்லாம் சாப்பிட்டாரு. நல்லா சாப்பிட்டோம்னு நினைக்கிறாரு. நல்லா காத்தடிக்குது, இந்த இடத்துல ஒரு கட்டிலும் மெத்தையும் இருந்தா நம்ம படுத்து தூங்கலாம்னு நினைக்கிறேன். உடனே ஒரு கட்டிலும் மெத்தையும் வந்து, அது எப்படி வந்துச்சு என்ன ஏதெல்லாம் அவருக்கு சிந்திக்கிறதுக்கு இல்லை. கட்டிலும் மெத்தோடு ஏறி படுத்துட்டாரு. படுத்தவர் என்ன செய்யறாரு? தூங்குற நிம்மதியா. தூங்காம என்ன நினைக்கிறாரு? முதல்ல சாப்பாடு வேணும்னு நினைக்கிறாரு, சாப்பாடு வந்துருச்சு. கட்டிலும் மெத்தையும் வரணும்னு நினைக்கிறாரு, அதுவும் வந்துருச்சு. உடனே அடுத்து என்ன நினைக்கிறாரு, இது ஒரு பெரிய காடா இருக்கு, ஏதாவது புலி சிங்கம் வந்து நம்மளை அடிச்சு கொண்டு பிடிச்சா என்ன செய்யணும் நினைக்கிறார். அந்த புலியும் சிங்கம் வந்து அவர் அடிச்சு கொண்டு வருது. அப்ப நல்லது நினைக்கும் போது நல்லது நடக்குது, எதிர்மறையா நினைக்கிறோம் அதுவும் நடக்குது. அதுதான் கோயில். கோயில்ல நல்லதே நம்ம பேசணும், எதிர்மறையா பேசினா அதுவும் நடக்கும். அதனாலதான் கோயில்ல போனா பேசப்படாது, அமைதியா போய் நம்மளுடைய கஷ்டங்கள் துன்பங்கள்லாம் விலகி. எதுக்காக கோயிலுக்கு போறோம்? எதுக்காக இந்த இடத்துல இவ்வளவு கோயில் பண்ணி செலவு பண்ணி கோயில் கட்டி இவ்வளவு பெரிய யாகசாலையெல்லாம் வைத்து எதுக்காக பண்றோம்? நம்ம குலம் நல்லா இருக்கணும், இந்த ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், அங்காள ஈஸ்வரி யாரெல்லாம் வழிபாடு செய்கிறார்களோ அவரோட குலம் நல்லா இருக்கணும், குடும்பம்லாம் நல்லா இருக்கணுக்காக தான் நம்ம பண்றோம். அப்ப இங்க வந்து உட்கார்ந்து அமைதியா உங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் சொன்னீங்கன்னா அம்பாள் அதெல்லாம் கேட்பாங்க. எல்லாரையும் நீங்க நினைக்கலாம், அம்பாள் இங்க உட்காந்து எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கா, யார் யார் என்ன செய்யறியோ எல்லாம் அவளுக்கு தெரியும். என்னை ஏமாத்தலாம், எவ்வளோ ஏமாத்தலாம், ஆனா அவளை ஏமாற்ற முடியாது. இங்க இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கா, யார் யார் என்ன செய்யறிய என்ன பண்றீங்க, அதற்குரிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இந்து மதம். இந்து மதத்துல வந்து பிரார்த்தனைக்கு ரொம்ப முக்கியம் உண்டு. நீங்க என்னதான் எவ்வளவு பூஜை பண்ணாலும் அதை சிரத்தையா பண்ணலை, பிரார்த்தனையா ஒழுங்கா பண்ணலைன்னா அதுக்கு பலன் கிடைக்காது. எவ்வளவுக்கு எவ்வளவு சிரத்தையா பண்ண, ஆத்மார்த்தமா பண்ணணும். அப்படி ஆத்மார்த்தமா பண்ணீங்கன்னா பலன் நிறைய கிடைக்கும். அது மாதிரி நமக்கு இறைவங்கள்லாம் ஆலயம் பூரா இறைவன்கள்லாம் நமக்கு கொடுக்கறதுக்கு தான். எந்த தெய்வமும் நம்மளை கெடுக்கிறதுக்கு இல்லை. கெடுக்கிற காரணம் இவ்வளவு பெரிய கோயில்லாம் கட்டுவாங்களா? எல்லாம் கட்டியிருக்க மாட்டாங்க. இவ்வளவு கோயில்கள் கட்டியிருக்கிறது காரணம் நம்பிக்கை. இந்து மதமே நம்பிக்கை, இறை நம்பிக்கை. நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தியை நாம் வழிபாடு செய்தால் நமக்கு எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்கும், நம்ம கஷ்டங்கள்லாம் போகும். இதுதான் இந்து மதத்தோட பெரிய நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த மதமே இயங்கிட்டு இருக்கு. பல ஆயிரம் வருடங்களாக இந்த மதம் இவ்வளவு சிறப்பா போயிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து அந்த நம்பிக்கை, இறை நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நமக்கு எல்லாமே செஞ்சுக்கிட்டோம். ஒருத்தரை நம்ப நம்ப தான் நமக்கு எல்லாம் கிடைக்கும். அது மாதிரி இறைவனை மனப்பூர்வமா நம்பணும். நம்பினீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு தெய்வம் மனுஷ ரூபேனை என்று சொல்வார்கள். யார் மூலமாக வந்து நமக்குடைய கஷ்டங்கள் துன்பங்களை எல்லாம் கண்டிப்பாக நமக்கு நிவர்த்தி செய்து கொடுக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த தெய்வங்கள்லாம் நம்ம மண்ணில் இருக்கு. நாம அதெல்லாம் விட்டுட்டு நிறைய கேரளாவுக்கு ஓடுறாங்க, ஆந்திராவுக்கு ஓடுறாங்க. ஆனா அங்கெல்லாம் போறோம்னா ஏன் அந்த சக்திகள்லாம் உடனே நடக்குதுன்னா அங்க அந்த சிரத்தை இருக்கு.
நம்ம கேரளாவில் உள்ள எந்த கோயிலுக்குள்ள போனாலும் ஆண்கள் சட்டையை கழட்டிட்டு தான் போகணும், பெண்கள் புடவை கட்டிட்டு தான் போகணும். அப்படி போனா தான் அங்க உள்ள விடுவாங்க. இங்க நம்ம கோயில கருவறை வரைக்கும் சட்டையை போட்டே வந்துடுவோம். சொன்னா கேட்க மாட்டாங்க, சும்மா இருக்கிறதாமே ஒன்றும் செய்யாது அப்படின்னு போடு. ஏன் அந்த சட்டையை கழட்ட சொல்றாங்கன்னா, கட்டையை போட்டு தினசரி சட்டையை வண்ணாட்டை போட்டு அவரை துவைச்சு தேய்ச்சி நல்லா மடிச்சு இஸ்திரி போட்டு மடிச்சு அப்படியே போட்டுட்டு வருவாங்க. என்ன செய்யணும்னா, அந்த டோபி வீட்டில் நிறைய பேரோட துணி வரும், தீட்டு துணி, எல்லா துணியும் வரும். அந்த துணியோட இதுவும் சேரும்போது இதுலையும் தீட்டு வரும். நீ வெளியில எங்க போனாலும் எங்க போட்டு போகலாம், ஆனா கோயிலுக்கு போகும்போது, அதனாலதான் கேரளால இன்னைக்கு போன உடனே சட்டையை கழட்டினா தான் உள்ள விடுறோம்ன்றான். அதனாலதான் அந்த சாநித்தியம் இருக்கு அங்க நிறைய இருக்கிறது காரணம் அங்கேதான். அதே பெண்கள் புடவை கட்டிட்டு தான் வரணும். நீங்க மற்ற எங்க வேணாலும் எந்த ட்ரெஸ் வேணாலும் போட்டு போங்க, ஆனா கோயிலுக்கு போனீங்கன்னா பெண்கள் புடவை கட்டிட்டு தான் போகணும். இதை வீட்டுல உள்ள பெரியவங்க சொல்லணும். இப்ப பெரியவங்களே சுடிதார் போட்டு வர்றாங்க, 50 வயசாலே சுடிதார் போட்டு வர்றாங்க. நிறைய இடங்கள்ல நான் பாக்குறேன், 50 வயசுக்காரங்க சுடிதார் போட்டு வர்றாங்க, பேண்ட் போட்டு வர்றாங்க, பனியன் போட்டு வர்றாங்க. இதெல்லாம் பார்க்கையில ரொம்ப கஷ்டமா இருக்கு. பெண்கள் புடவை கட்டணும். ஏன் புடவை கட்டிட்டு வர சொல்றான் பெண்களை? பெண்கள் புடவை கட்டினா முந்தானையை இடுப்புல சொருகிட்டு தான் பூஜை பண்ணணும். அந்த முந்தானை எங்க கொண்டு எடுத்து விடணும்? வீட்டுல கொண்டு எடுத்து விடணும். அப்பத்தான் நீங்க பூஜை பண்ண பலன் வீடு வந்து சேரும். இப்ப அப்படி கிடையாது. முன்னாடி நடந்துவா முந்தானை 10 அடிக்கு தள்ளி பறந்துட்டு வருது. அப்படித்தான் கட்டிட்டு வராங்க நிறைய இடங்கள்ல. இதெல்லாம் நான் சொல்லல, நமக்கு முன்னாடி உள்ள சாஸ்திரங்கள் சம்பிரதாயம். அந்த காலத்துல இந்த சாஸ்திர சம்பிரதாயம் கடைபிடிச்சதுனாலதான் பணம் இல்லைனாலும் நிம்மதியா இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் பணம் இருக்கு, ஆனா நிம்மதி இல்லை. கஷ்டம், மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள், வீட்டுல நிறைய பிரச்சனைகள். இதெல்லாம் என்ன காரணம்? இறை வழிபாடு சாநித்தியமான நம்ம முன்னோர்கள் சொன்ன சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் நம்ம கடைபிடிக்கிறது இல்லை. வீட்டுல பெரியவங்க இருந்தாலும் இதை கல்யாணம் பண்ணோம்னா மாமியார் நான் தனியா போனா தான் நான் கல்யாணம் பண்ணணுன்றாங்க பெண்கள். இன்னைக்கு அப்படித்தான் போயிட்டு இருக்கு. மாமியார் மாமனார் வீட்டுல இருக்கக்கூடாது, பெரியவங்க வீட்டுல இருக்கக்கூடாது, அவங்க அவங்க மாதிரி ஜாலியா இருக்கணும், போகணும் வரணும் செய்யணும். அதே மாதிரி அவங்க பிள்ளைங்க அப்புறம் அவங்கள ஒதுக்கும். இதை யாரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. நாம எப்படி நாம் தாய் தந்தையரை நடத்துறோமோ அது மாதிரிதான் நம்ம பிள்ளைகள் நம்ம தாய் தந்தையரை நடத்தும். இது தெரிய மாட்டேங்குது, தெரியாம நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அதனால சிரத்தையா பூஜைகள் வழிபாடுகள் குடும்பத்தை அந்த காலத்துல பெரியவங்க இருந்தாங்க, தாத்தா இருந்தாரு, பாட்டி இருந்தாங்க. அவங்க சொன்னா பயப்படுவாங்க. பாட்டி தாத்தா அந்த வீட்டுல பெரியவங்க இருக்காங்க, அமைதியாரு, எப்படி நடக்கணும் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சொல்றதுக்கும் ஆள் இல்லை, கேட்கறதுக்கும் ஆள் இல்லை. அதனாலதான் நம்ம சிரமப்பட்டுட்டு இருக்கோம். குடும்பங்கள் வந்து இன்னைக்கு தனித்தனியா போயிடுச்சு. பெரியவங்களை தனியா தவிக்க விட்டு போறாங்க. எத்தனை பேர் வந்து அம்மா அப்பா கொண்டு அனாதாசிரமத்துல கொண்டு விட்டவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் இன்னைக்கு நாளைக்கு இவங்க பிள்ளை இவங்களை கொண்டு அனாதாசிரமத்துல விடும், கண்டிப்பா விடும். நாம் என்ன விதை விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை செய்ய முடியும். அதனால ஆலய வழிபாடு நம்ம இந்து மதத்துல மாதிரி ஒரு எந்த சிறந்த மதம் எதுவும் கிடையாது. சனாதன மதம்னா இந்து மதம் தான். இந்து மதத்துல தான் நிறைய நமக்குரிய பூஜைகள், வழிபாடுகள், ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் ஒவ்வொரு பரிகாரம் சொல்லியிருக்காங்க இறைவன். அந்த கஷ்டத்தையும் கொடுக்கிறார் இறைவன். அந்த கஷ்டத்தை நிவர்த்தி பண்றதுக்கும் பரிகாரங்களை நம்ம கொடுக்கிறார். அதனால இறை வழிபாடு நாம எந்த அளவுக்கு நாம செய்யறோமோ அந்த அளவுக்கு நமக்கு எல்லா வித பலன்களும் கிடைக்கும். அதனால இந்த யாகசாலை பூஜை இங்க வந்திருக்கவங்க எல்லாருக்கும் உங்க அத்துணை கஷ்டங்களும் துன்பங்களும் இந்த கும்பாபிஷேகத்தோட விலகணும். உங்களுடைய வீட்டில் இருக்க பிள்ளைங்களாம் நல்லா படிக்கணும், திருமணமானவர்களாம் திருமணம் நடக்கணும், குழந்தை இல்லாதவன் நல்ல குழந்தைகள் பிறக்கணும், உங்க குடும்பம் சிகிச்சை மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னா யாகசாலை அந்த அம்பால பிரார்த்தனை பண்ணுங்க. ஆனந்தமயமாக சந்தோஷமாக இருக்கிற அம்மா. நீங்க வந்து உங்களுடைய பிரார்த்தனைகள் பேசுறதுக்கு நிறைய நேரம் இருக்கு. பூஜை முடிஞ்சாலும் 9 மணி 9:30 பூஜை முடிஞ்சு என்ன வேணாலும் பேசிட்டு இருக்கீங்க, அப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது வரைக்கும் நீங்க அமைதியா இங்க உள்ளவங்க சொல்லக்கூடிய மந்திரங்களை எல்லாம் காதால கேளுங்க. அதாவது எல்லா மந்திரத்தையும் நம்ம சொல்ல முடியாது, காதால கேட்கலாம். செவிக்கு உணவு இல்லாத போத காதுக்கு உணவு, காதால கேட்கிற போது நமக்கு நல்ல ஒரு விஷயம். அதனால எல்லோரும் இப்பொழுது மந்திரங்கள்லாம் சொல்ல போறாங்க. எல்லோரும் அமைதியா இருந்து அதெல்லாம் கேளுங்க. அடுத்து நம்ம அம்பாளுடைய பிரதிஷ்டை நடக்க போது, அதனை தொடர்ந்து 108 வகையான மூலிகையிலான திரவியாவதி ஹோமங்கள், உபசார பூஜைகள்லாம் சிறப்பாக நம்ம அம்பாளுக்கு செய்து அம்பாளுடைய அருள் பரிபூர்ணமாக இங்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இப்பொழுது பூஜைகள் துவங்கப்படும்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். கணானாம் வா கணபதிகம் வவாமஹே கவிம் கவீனாமுபவஸ்ரவஸ்ரவ.
ज्येष्ठराजं ब्रह्मणा ब्रह्मणस्पदः शृण्वन्नोदभिः सीदसादनो।
ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. ஓம் பத்ரம் ததாதே பத்ரம் கருணே விஸ்ருணிகாம தேவாः.
भद्रं पक्षेमाक्षमर्यचक्राः।
ஸ்ரீரங்கை சண்டவாகம் சண்டனோபிः.